நமது புதுயுகத்தில் மே தின சிறப்பு நிகழ்ச்சி.
இன்றைய சூழலிலே மக்களிடம் மேலோங்கி இருப்பது சுயநலமா பொதுநலமா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பூ கூட பூக்காத மரம், அந்த மரம் கூட ஒரு 50 பேருக்கு நிழல் தரும், பொதுநலம்.
சுயநலமா இருக்கிறவங்க எல்லாம் பெரிய பொதுநலவாதிக்கு எதிரிகள், பொதுநலவாதிக்கு துரோகிகள் அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நாங்க வாழ பழகிட்டோம், அவ்வளவுதான்.
இல்லாதவன் இல்லை என்று கேட்கும் போது நீ இல்லை என்றால் நீயும் இல்லாதவன் தான் சொன்னா மனுஷன்னா யாரு? இன்னைக்கும் கொடுக்கும் நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தாங்க நம்ம நாடு நல்லா இருந்துட்டு இருக்கு.
பிறருக்காகவும் முயன்று தன்னுயிரை தியாகம் செய்கிறார்கள் பாருங்கள், அவர்களுக்காகத்தான் இன்னும் இந்த பூமி சுழன்று கொண்டிருக்கிறது என்று நம் தமிழ் சொன்னது.
தன்னுக்கான உயிர் வாழ்தலுக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள்வது சுயநலம். நிஜமா பொதுநலங்கிறது என்னன்னா நிக்கணுங்க களத்துல.
காலை 10 மணிக்கு பட்டிமன்ற நடுவர் டாக்டர் ஜெய. இராஜமூர்த்தி தலைமையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கு பெறும் மே தின சிறப்பு பட்டிமன்றம்.